குக்கர் விசில மறந்து உணவு வீணாகி போச்சா? இனி அந்த கவலையே வேண்டாம். வழங்குகிறோம் உலகின் முதல் விசில் கவுண்டர் குக்கர், புதிய அல்ட்ரா குரோனோ. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
நேற்று அகமதாபாத்தில் நடந்த போயிங் ஃப்ளைட் விமானம் கிராஷ் தான் ரொம்ப துக்ககரமான செய்தி. இது வரைக்கும் இந்திய வரலாற்றிலே இந்த மாதிரி பேசஞ்சர் ஏரோப்ளேன் கிராஷ் வந்து நடந்ததே இல்லை. ஃப்ளைட் வந்து டேக் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி 5 சேஃப்டி கிளியரன்ஸ் வாங்கிட்டு தான் பண்ணுவாங்க. நீங்கள் நிறைய வாட்டி பார்த்துருக்கீங்க, ஃப்ளைட்டெல்லாம் வந்து போர்டிங் பாஸ் 1 ஹவர் முன்னாடியே வரணும் அது மாதிரி சொல்கிறதுக்கான காரணம்லாம் அதுதான். இப்போ டெல்லியிலேருந்து அகமதாபாத் வந்திருக்கு, அப்புறம் அகமதாபாத்லேருந்து லண்டனுக்கு போகுது. இதுதான் வந்து அந்த டிபார்ச்சர் ட்ராவலிங் டைம் அந்த போயிங் விமானம். அதே மாதிரி ஒரு விபத்து நடக்குதுன்னா விபத்து நடக்கிறதுக்கு முன்னாடி சில சிக்னலிங் தரும், அதுக்கு பேர் தான் நியர் மிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இந்த இதில் காட்டியிருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். கண்டிப்பாக இன்னொன்று வந்து airindia விமானம் வந்து இப்போ வந்து டாட்டா டேக் ஓவர் பண்ணிட்டாங்க. உண்மையிலேயே டாட்டா வந்து ப்ரைடு தான், டாட்டாவில் சேஃப்டிலாம் கரெக்டாக பார்ப்பாங்க, செய்வாங்க. ஆனாலும் இந்த விபத்து நடந்ததுக்கான காரணங்கள் நம்ம இன்டெப்த் அனலைசிஸ் பண்ணி பார்க்கணும். இன்னொரு பாயிண்ட் வந்து டைம் அண்ட் சீக்வன்ஸ் ஒரு நாளைக்கு முன்னாடி நடந்ததுலேருந்து பார்க்கணும். லண்டன்லேருந்து அகமதாபாத்துக்கு இந்த ஃப்ளைட் வந்திருக்கு, போயிங் ஓகேங்களா வந்திருக்கு, அது ரொம்ப முக்கியம். செகண்ட் பாயிண்ட் வந்து ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆகி வித்தின் எ மினிட் வந்து மேடே அனௌன்ஸ் பைலட் வந்து சொல்லியிருக்கார், இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போது ஃப்ளைட் டேக் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி சேஃப்டி கிளியரன்ஸ் எல்லாமே வாங்கி தான் வண்டி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்போ அந்த வித்தின் ஒன் மினிட்ல ஏதோ ஒரு ஆர்டிஃபிஷியலாகவோ இல்லாட்டி ஒரு ஏதோ ஒரு எக்ஸ்டர்னல் பார்ட்டு வந்து ஃபியூல் டேங்கோ இல்லாட்டி அந்த இன்ஜினுக்குள்ளே ஏதாவது ஸ்டக் ஆகுது, ஃபெயிலியர், 2 இன்ஜினும் ஃபெயிலியர் ஆகிருக்கு. அதனால தான் டேக் ஆஃப் அசெண்டிங்கே போக முடியல, கரெக்டாக டேக் ஆஃப் ஆகலன்னு தான் சொல்லணும். அந்த மாதிரியான விஷயங்கள் தான் நடந்திருக்குன்னு மூல காரணமாக தெரியும். இதில் வந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய பாடம் படிப்பினை ஒன்று ஒன்று பிளாக் பாக்ஸோட ரிப்போர்ட் வந்து இது வரைக்கும் வரலை. ஒன்று ஒன்று சொல்கிறேன், சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏவியேஷனில் இதில் என்ன நடந்ததோ அதை அப்படியே உண்மையாக சொல்லணும். கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இதில் நடந்த விஷயங்கள் எதுவுமே மறைக்கக்கூடாது, அதுதான் நான் சொல்ல வரேன். எது தவறாக கூட நடந்தால் கூட அதை ஓப்பன் அப் பண்ணி சொல்லிடணும். கவர்மெண்ட் சேஃப்டி இன்ஜினியரிங் இதுவே அதுதான் ஹைட் பண்ணக்கூடாது. ஏன்னா என்ன நடந்தது தெரிஞ்சுக்கிட்டா ஃப்யூச்சரில் அகமதாபாத் ஏர்போர்ட்டில் இந்தியாவில் இருக்க எல்லா ஏர்போர்ட்லேயும் அந்த சிஸ்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணி ஃப்யூச்சரில் இந்த மாதிரி விபத்து நடக்காமல் தடுக்கணும். அதுதான் வந்து முழு முதற் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இன்னொன்று சொல்கிறேன், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டிஸ் ஏர்போர்ட்டு இந்த மாதிரி இடத்துல இது பண்ணுது. ஈவன் அந்த pilot is also well experience person. ஏன்னா கிட்டத்தட்ட 8000 ஹவர்ஸ் மேலே பண்ணியிருக்காரு. அதெல்லாம் மிகப்பெரிய விஷயங்கள். நான் இந்த இன்சூரன்ஸ் பண்ணுறச்ச சில விஷயங்கள் என்னென்னா, அதில் ஒயிட் பெட்ரோல் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப, ஏன்னா ஒன்று ஒன்று அப்போ தான் அசெண்டிங் ஆகி போகுதுன்னா கிட்டத்தட்ட 6 ஹவர்ஸ் ஜேர்னிஸ்னால் கிட்டத்தட்ட 1 லட்சம் லிட்டரு ஃபியூல் இருக்கும் அப்படின்றாங்க. அதில் ஒயிட் பெட்ரோல் வந்து ஹைலி இன்ஃப்ளேமபிள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஈஸியாக தீப்பற்றக்கூடிய விஷயம், அதான் முக்கியம். ஈவன் நீங்கள் ஃப்ளைட்டோட இன்சிடென்ட் ஆன ஃபுட்டேஜஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃப்ளைட் வந்து டேக் ஆஃப் ஆகி போய் இடித்து டேங்க் பஸ்ட் ஆகி தான் அந்த பாம்பு மாதிரி வெடித்து வெளியே வரதுக்கான மேஜர் இன்சிடென்ட். ஈவன் ஒருத்தர் கூட உயிர் பிழைக்க காரணம் இல்லாத காரணமும் வந்து அந்த ஃபியூல் டேங்க் வெடித்து அதில் கறி கட்டி ஆகிட்டாங்க. அதுதான் உண்மை. ஏன்னா இப்போ யார் யார் அதில் உள்ள ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணவங்க எல்லாமே இறந்துட்டாங்கன்ற மாதிரி தான் டெத் சர்டிஃபிகேட்டு. அதில் ஒருத்தர் தான் வந்து தப்பிச்சிருக்காரு. இது உண்மையிலே உலகத்துக்கு ஒரு பெரிய சிக்னலிங் தருது. நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, சேஃப்டி இன்ஜினியரிங்கில் எமர்ஜென்சி எவாக்குவேஷன் பிளான் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதாவது அவர் மே டேன்னு அவர் அனௌன்ஸ் பண்ண உடனே எமர்ஜென்சி எக்ஸிட் டோரை யூஸ் பண்ணி அவர் கீழே வந்து தப்பிச்சிட்டார். அப்போது அவர் தப்பிச்ச மாதிரி ஏன் ஒரு 40-50 பேர் கீழே விழுந்துடக்கூடாது? இதுதான் என்னோட ஃபஸ்ட்டு கொஸ்டின். செகண்ட் பாயிண்ட் வந்து பைலட்டில் வந்து உள்ள போர்டிங் ஆகி ஃப்ளைட்டில் அகாமடேட் பண்ண உடனே அங்கே இருக்க ஏர் ஹோஸ்டஸ் வந்து சேஃப்டி இண்டக்ஷன் ப்ரோக்ராம் பண்ணுவாங்க. பேராஷூட்டு வந்து உங்களோட சீட்டுக்கு அடியில் இருக்கும், அது மாதிரி எஜெக்ட் பண்ணி பண்ணால் பேராஷூட்டு இது பண்ணிவிட்டு லைஃப் ஜாக்கெட் போட்டு கீழே குதிக்கலாம், அந்த மாதிரியான இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து இனிமேல் கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் அண்ட் மேண்டேட்ரியாக பண்ணால் கொஞ்சம் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் கண்டுபிடிச்ச மெயின் ஃபைண்டிங்ஸ் என்னென்னா, இந்த மாதிரி எமர்ஜென்சி எவாக்குவேஷன் பிளானு, மிட்டிகேஷன் இதெல்லாமே வந்து அங்கே இருக்கிற மக்களுக்கு, ஏன்னா அங்கே நிறைய பேர் டாக்டர்ஸ் பார்த்துருக்கோம், இன்ஜினியர்ஸ் பார்த்துருக்கோம், எல்லாருக்குமே ஒரு எமர்ஜென்சி ஆனால் எப்படி எவாக்குவேட் பண்ணணும், எமர்ஜென்சி எக்ஸிட் டோர் எங்கே இருக்குது, அது மூலமாக எப்படி தப்பிக்கணும், லைஃப் ஜாக்கெட் எப்படி போட்டுக்கலாம், அங்கேருந்து பேராஷூட் எப்படி யூஸ் பண்ணணும், அந்த மாதிரியான விஷயங்கள் எதுவுமே தெரியல. அதில் ஒரே ஒரு மனிதர் மட்டும் இன்டெலிஜென்சி அவர் பிரெயினை யூஸ் பண்ணி அது மூலிமா குதிச்சிருக்காரு. ஸோ இதுதான் முக்கியம். அதுதான் நாங்கள் திருப்பி திருப்பி என்ன சொன்னால், சேஃப்டி இன்ஜினியரிங் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டும் ஸ்கூல் சப்ஜெக்ட் ஆக்குங்க, அது ஒரு ப்ராக்டிக்கல் எக்ஸாம் ஆக்குங்க, அதுக்கு ஒரு கோட் ஆஃப் கான்டாக்ட் பண்ண மாதிரி வெயிட்டேஜ் ஆஃப் மார்க் கொடுங்க. இப்போ ஜுவாலஜி, பாட்னி அப்படிலாம் நடக்கும்போது எப்படி ஜுவாலஜியெல்லாம் வந்து எலி அறுக்குவாங்க, ஃப்ராகு அறுத்து ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அது மாதிரி எமர்ஜென்சி மாக் ட்ரில்னா என்ன, எமர்ஜென்சி எவாக்குவேஷன் பிளான்னா என்ன, இது மாதிரி ஃப்ளைட்டில் இது மாதிரி இதுவாகிட்டா எப்படி எக்ஸிட் ஆகுறது, எப்படி சேஃபாக லேண்ட் ஆகுறது, இந்த மாதிரி ட்ரைனிங்லாம் கொடுத்தா நிறைய உயிர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கும். ரொம்ப சிம்பிளாக சொன்னால் லாஸ் ப்ரிவென்ஷன் டெக்னிக். இப்போ கிட்டத்தட்ட 300 பேர் உயிர் போயிருக்குன்னா சேஃப்டி இன்ஜினியரிங் கொஞ்சம் ஃபாலோ பண்ணியிருந்தாலோ ஒரு எமர்ஜென்சி அந்த எக்ஸிட்லேருந்து ஒருத்தர் தப்பிக்க முடிஞ்சதில்ல, அப்போ 10 பேர் 15 பேர் கீழே குதிச்சிருக்கலாமே. அது ஒன்றும் ஏன்னா மேலேருந்து கீழே குதிக்கிறதுனால மேபி அவர் கீழே விழுந்து கூட நடந்து தான் போனார் பார்த்தோம். ஸோ ஸ்பைனல் இன்ஜுரிஸ் கூட பெரிய லெவலில் ஆயிருக்காது. ஸோ இதெல்லாம் தான் இன்டெலிஜென்சிஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் திருப்பி ஒரு விஷயம் என்ன சொல்ல வரேன்னா, போர்டிங் பாஸ் வாங்கிட்டு ஏர்போர்ட்டில் நிறைய பேர் வெயிட் பண்ணுறாங்க. வெயிட் பண்ணுற டைமில் கூட சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சரி ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சரி எல்லா ஏர்போர்ட்லேயும் சேஃப்டி இண்டக்ஷன் ப்ரோக்ராம் சொல்லிட்டு ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன் காட்டணும். இது மாதிரி ஒரு ஃப்ளைட் போகிறச்ச ஃபயர் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா எப்படி பண்ணுறது, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஃப்ளைட் வந்து கடலுக்குள்ளே விழுந்துச்சுன்னா எப்படி தப்பிக்கிறது, இந்த மாதிரி நிறைய எஸ்ஓபி இருக்குது, ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்ஸ். அதுலேருந்து எப்படி நம்ம எஸ்கேப் ஆகணும் அப்படின்ற மெத்தடாலஜியை வந்து கண்டிப்பாக கொடுக்கணும் மக்களுக்கு. நான் இன்னொரு விஷயமும் என்ன ஃபைனிங் சொல்கிறேன்னா, எல்லா டிக்கெட்லேயும் வந்து டிக்கெட்டுக்கு பின்னாடி அந்த ஃப்ளைட்டோடைய எமர்ஜென்சி எக்ஸிட் டோரு இந்த இடத்துல இருக்குது, இந்த இடத்துல ஃபஸ்ட் எய்ட் பாக்ஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்து இது பண்ணால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது மூலிமா என்னென்னா நிறைய உயிர்கள் காப்பாற்றப்படும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் உண்மையிலே சொல்கிறேன், ஈவன் இந்தியன் உடைய கரிக்குலம், ஸ்கூல் கரிக்குலம் சிலபஸ்லேயே வந்து இந்த சேஃப்டி இன்ஜினியரிங்கும் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டும் சப்ஜெக்டாக இல்லாதனால்தான். ஏன்னா இது வந்து உயிர் சம்பந்தமான விஷயங்கள், உயிர் சம்பந்தமான விஷயத்தை உயிரை காப்பாற்றுறதுக்கு உண்டானது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். சேஃப்டி தான் ஃபஸ்ட்டு, அதுதான் வந்து எல்லாருக்குமே தேவைப்படுது. ஈவன் பைலட் பீப்புள்ஸ்க்குலாம் கூட இந்த மாதிரி ட்ரைனிங் நிறைய கொடுக்கணும். ஏர் ஹோஸ்டஸ்க்கும் இந்த மாதிரி எமர்ஜென்சி மாக் ட்ரில் எப்படி பண்ணணும், எப்படி கண்டக்ட் பண்ணணும் அப்படின்ற கண்டினியூஸ் ட்ரைனிங் கொடுக்கணும். ஒன்று ஒன்று ஃப்ளைட் டேக் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி ஈவன் சொல்கிறேன், நேற்று ஃப்ளைட் வந்து லேண்ட் ஆயிருக்குல்ல, அகமதாபாத்லேருந்து சாரி லண்டன்லேருந்து அகமதாபாத்தில் லேண்ட் ஆனது, அந்த சேஃப்டி செக்லிஸ்ட் வேணும். ப்ளஸ் இந்த ஃப்ளைட் டேக் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி 5 டிபார்ட்மெண்ட்டு சேஃப்டி செக்லிஸ்ட் பண்ணாங்களா இல்லையா அப்படின்றத ஓப்பன் அப் பண்ணணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ அந்த கிளியரன்ஸ் இல்லாமல் எப்படி ஸ்டார்ட் அப் ஆயிடுச்சு? ஏன்னா வண்டி ஃப்ளைட் வந்து டேக் ஆஃப் ஆகி வித்தின் மினிட்ஸ் நடந்திருக்கு. அப்போ சேஃப்டி இன்ஜினியரிங் யார் சைன் பண்ணாங்க, அது இன்ஸ்பெக்ஷன் பண்ணாங்களா பண்ணலையா, இல்லாட்டி ஃபார்மாலிட்டிக்குன்னு பார்க்காம கையெழுத்து போட்டு அமுச்சிட்டாங்களா? இதுதான் வந்து ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டிய கவனமான விஷயம். ஒன்று ஒன்று சொல்கிறேன், போயிஜிங் 787, போயிஜிங்கோட 737 நிறைய ஃபேட்டல் ஆக்சிடென்ட் வந்திருக்குங்க. போயிஜிங் இந்த ஃப்ளைட்டை பொறுத்த வரைக்கும் டோட்டலி ரொம்ப சேஃபான ஃப்ளைட். ஏன்னா 6 hours 7 hours journey பண்ணுறதுக்கு ஏற்ற ஃப்ளைட். இதில் ஒன்லி திங் அந்த ஃபியூவல் கன்சப்ஷன், அந்த ஒயிட் பெட்ரோல் சொல்கிறாங்களே அதுதான் ஏவியேஷன் கேசோலைன், அந்த மாதிரியான விஷயங்கள் கன்சப்ஷன் பண்ணுறச்ச இது மாதிரி மேபி பெரிய மேஜர் ஆக்சிடென்ட் நடக்கிறச்ச அந்த ஃபியூல் டேங்கை எஜெக்ட் பண்ண முடியுமா அப்படின்னு மாதிரி டிசைனை கொஞ்சம் இது பண்ணலாம். ஏன்னா நீங்கள் சேஃப்டி இன்ஜினியரிங்கே வந்து ஆர்கிடெக்ட் டிசைன் பண்ணுறச்சவே இந்த மாதிரியான ஃபேக்டர்லாம் நம்ம கன்சிடர் பண்ணால் நிறைய விபத்துக்கள் அசம்பாவிதங்களோட இம்பேக்ட் லெவலை கம்மி பண்ண முடியும். இன்னொன்று மக்கள் போய் ஃப்ளைட்டில் இப்போ ஓப்பனாக சொல்கிறேன், அடுத்த இதோட அதிர்வலைகள் ஒன்று ஒரு மாதம் 2 மாதம் பெரிய லெவலில் இருக்கும். நிறைய பேருக்கு ஃப்ளைட்டில் ஜேர்னி பண்ணுறதுக்கு ஒரு பயம் வந்துடும். இப்போ எல்லாருமே ஃப்ளைட்டில் ஈஸியாக போகிறாங்க வராங்க எல்லாமே இருக்குது. ப்ளஸ் இப்போ ஃப்ளைட்டு வந்து ரொம்ப கஷ்டம், ஃப்ளைட் இல்லாமல் ட்ராவல் பண்ணாமல் இருக்கலாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனால் மக்களுக்கு வந்து ஒரு பய உணர்ச்சி பெரிய லெவலில் பில்டப் ஆகிடும். அப்போ அதை இது பண்ணுறது கவர்மெண்ட்டோட முழு கடமை. ப்ளஸ் இந்த ஃப்ளைட் வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணிட்டாங்க, சேஃப்டி இன்ஸ்பெக்ஷன் பண்ணிட்டாங்க அப்படின்னு வெளியே ஏதாவது அந்த டோர் இருக்குல்ல, அந்த ஸ்டேர் கேஸ் பக்கத்தில் க்ரீன் டேகு, ஆரஞ்சு டேகு, பிளாக் டேக், அந்த மாதிரி டேக் லைன் போட்டு ஸ்டிக்கர் ஒட்டினா கொஞ்சம் நல்லது. அது வந்து காமன் பீப்புள், காமன் பர்சனுக்கும் கொஞ்சம் சொன்ன மாதிரி இருக்கும். இதுதான் பாயிண்ட். இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம சிஸ்டமேட்டிக்காக பண்ணால் நிறைய விஷயங்கள் நம்மளால் பண்ண முடியும். இதுதான் முக்கியம்.